சம்பளமாக நம்ம கைக்கு வர பணம் எப்படி வெளியில் போகுது? நகை பணமாக நம்ம சேமிக்கிற முறை சரியான முறையா? காலத்துக்கும் வெளிநாட்டில் நல்லா சம்பாரித்தவங்களும் பிற்காலத்தில் கஷ்டப்படுறாங்களே ஏன்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உள்ள சின்ன சின்ன வேலைகளை உங்கள்கிட்ட பேக்ரவுண்டில் ஷேர் பண்ணிக்கிட்டே ஒரு சில விஷயங்கள் இன்றைக்கி பேசலாம் அப்படின்னு இருக்கேன். அதாவது பார்த்திங்க அப்படின்னா, பசங்களுக்கு வாரத்தில் ஒரு தடவை வெத்தலை, சின்ன வெங்காயம், தூதுவளை, அடுத்து ஓமவல்லி இலை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு நல்லா தட்டி அதை வந்து மருந்தாக கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுக்கு உடம்புக்கு நல்லா பசி எடுக்கும், சளி தொந்தரவு இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே அவங்களுக்கு வந்து வராது. வந்தாலும் சீக்கிரமாக க்யூர் ஆயிரும். மிக்ஸி ஜாரு பார்த்துருக்கீங்க, அதில் உள்ள மூடியை நானும் ரொம்ப தேடி தேடி பார்த்தேன். எங்கே இவங்க விளையாடுறோம்னு எதுவும் தூக்கி போட்டாங்களான்னு தெரியலை. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்னதாக அந்த தட்டை வச்சு அரைச்சிருப்பேன். அப்புறம் அவங்களுக்கு அதெல்லாம் கொடுத்துட்டு நானும் வேகமாக ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டு திரும்பி சாயந்தரம் வந்து அவங்களுக்கு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பாடம்லாம் சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை பேக்ரவுண்டில் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஒரு விஷயம் உங்கள்கிட்ட இன்றைக்கி பேசணும் அப்படின்னு நினச்சேன். அதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எப்பயும் போல் நான் சொல்கிறது தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வாழ்க்கை நம் கையில் சேனலை பற்றி அவங்கக்கிட்டையுமே ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம என்ன தான் காலம் முழுசாக சம்பாதிச்சாலும் சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அந்த சேமிப்பு எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் இந்த நம்மளோட சேனல் மூலமாக நான் பண்ணிகிட்ருக்கதையே உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் என்னை விட நிறைய எக்ஸ்பீரியன்ஸாக நீங்களும் நிறைய விஷயங்கள் வந்து சேமிச்சிட்டு இருப்பீங்க. ஒரு பணம் அப்படிங்கிறது அது வந்து மாத சம்பளமாக இருக்கட்டும், இல்லை தின சம்பளமாக இருக்கட்டும், இல்லை வார சம்பளமாக இருக்கட்டும், அது கைக்கு எவ்வளவு தூரம் நம்ம கைக்கு வருது, அது எப்படி நம்மளை விட்டு நல்ல முறையில் நம்மளை விட்டு அது போகுதா அப்படிங்கிறத யோசித்து பார்த்தோம் அப்படின்னா எத்தனை பேருக்கு அதை கரெக்டாக கணக்கு சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டால் அது வந்து 100% எல்லாராலையும் முடியுமானா அது ஒரு கேள்விக்குறி தான். அதாவது மாதம் இப்போ ஒரு 10,000 ரூபா சம்பளம் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த 10,000 ரூபா நமக்கு நல்ல முறையில் அது நமக்காக செலவாச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷந்தான். அதை விட்டுட்டு சும்மா ஏனா தானான்னு எது எதுக்கோ அதை நம்ம செலவு பண்ணி யூஸ்லெஸ்ஸாக அதை ஆக்கிட்டோம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப வருத்தத்தக்க ஒன்று தான். இன்னொன்று, நம்ம நிறைய சேமிக்கிறோம், இல்லைன்னு நான் சொல்லலை. நகையாக சேமிக்கிறோம் நகைச்சீட்டு போட்டு, இல்லை பணமாக சேமிக்கிறோம் அக்கௌண்ட்டில் ஏதாவது சீட்டுகளாக போட்டு.
இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம சேமிக்கிறோம். அந்த சேமிப்பு சரியானது தானா, நம்ம சேமிக்கிறது முறைங்கிறது சரியா அப்படின்னு நிஜமாவே நான் கொஞ்சம் நேரம் உட்காந்து யோசித்து பார்த்தேன். அதை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட வீடியோலையுமே ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம். கிட்டத்தட்ட நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 40-45 வயசு வரைக்கும், ஏன் ஒரு 50 வயசு வரைக்கும் கூட அந்த வேலையை கண்டினியூ பண்ணி பார்க்குறோம். அதுக்கு இடையில வர்ற சம்பளத்தை நம்ம நிறைய முறைகளில் சேமிக்கிறோம். திரும்ப அந்த சேமிப்பை நம்ம வேறு எதுக்காவது யூஸ் பண்ணுறோம். இப்படி தான் நம்ம ரொட்டீனாக போய்கிட்டே இருக்குது. இதே நம்மளோட சேமிப்பு அப்படிங்கிறது அது முழுமையடையணும். அது முழுமையான ஒரு சேமிப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதை ஒரு பிஸ்னஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது மட்டும்தான் முழுமையான சேமிப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதையும் நீங்களும் யோசிச்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சொல்லணுன்னா, நம்ம நகை வாங்கலாம், சேமித்து இடம் வாங்குகிறோம், வீடு வாங்குகிறோம், கார் வாங்குகிறோம். இப்படி விஷயங்கள்லாம் வந்து அது சேமிப்பு தானா அப்படின்னு யோசித்து பார்த்தா அது ஒரு முறையான நிலையான சேமிப்பாக எனக்கு தெரியலை. இதே வந்து நம்ம சேமிக்கிற அந்த மாதமோ இல்லை வருஷமோ சேமித்து வைக்கிற அந்த மொத்த பணத்தை ஒரு வீடாக கட்டி வாடகைக்கு விடுறதோ, இல்லை கடையாக கட்டி வாடகைக்கு விடுறதோ, இல்லை நிறைய ஆட்டோக்களாக இருக்கட்டும், இல்லை காராக இருக்கட்டும், இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இப்படி வாகனமாக வாங்கி அதை நம்ம வாடகைக்கு விட்டு அதிலேருந்து வர்ற வருமானமாக இருக்கட்டும், இப்படி சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி நம்மளோட வருமானத்துக்கு தகுந்த மாதிரி, வசதிக்கு தகுந்த மாதிரி, நம்ம சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி அதில் நமக்கு வருது பார்த்தீங்களா ஒரு வருமானம், அதுதான் வந்து ஒரு முழுமையான சேமிப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நகை வாங்குகிறோம், அதை நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக நம்ம சேமிக்கணுங்கிறதுக்காக நம்ம நகை வாங்குகிறோம். அதை அப்படியே வச்சிட்றோம், தேவைக்கு அடகு வைக்கிறோம், திருப்பி அதை எதுக்காவது யூஸ் பண்ணிக்கிறோம், இப்படியே தான் போகுது. ஆனால் இன்றைக்கி நகை வாங்குகிறோம், அது சேமிப்பு தானான்னு யோசிச்சு பாருங்கள். திரும்பி அதை நம்ம கொண்டு போய் சேல் பண்ணும்போது அதில் செய்கூலி சேதாரம் பழசு அது இதுன்னு ஏதாவது பண்ணுவாங்க. இல்லை அப்போ அதை அப்படியே திருப்பி நம்ம கொடுத்துட்டு புதுசாக ஒரு நகையாக மாற்றுறோம் அப்படிங்கும்போது கூட அதில் நிறைய திருப்பி நம்ம இன்வெஸ்ட் பண்ண பணம் போட வேண்டியதாக தான் இருக்கும். இதே நம்ம அந்த நகையாக வாங்கிட்டு திரும்ப ஒரு 4-5 வருஷம் கழித்து கொண்டு போய் அந்த நகையை விற்கும் போது, இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின நகையை கொண்டு போய் நம்ம விற்றுட்டு பணமாக வாங்கினோம் அப்படின்னா அது நமக்கு லாபம். இதே 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நகையை கொண்டு போய் கொடுத்துட்டு நம்ம இப்போ நகையாக வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, திருப்பி நம்ம அதே பவுனு நகை வாங்கணுன்னா பணம் தான் நம்ம போடணும். இது சேமிப்பா? யோசிச்சு பாருங்கள்.
ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இடத்த வாங்கணும், திருப்பி கூட விலைக்கு விற்கணும். அடுத்து அந்த பணம் அமௌண்ட்டை வச்சு அடுத்து அதில் வர லாபத்தை நம்ம எடுத்துக்கிறணும். அடுத்து இடங்கள் வாங்கி நிறைய தோட்டங்கள் உருவாக்கலாம். இந்த மாதிரி நமக்குள்ள வருமானத்தை வச்சு என்றைக்குமே ஒரு 4 தையல் மிஷினை வாங்கி ஒரு சின்னதாக ஒரு கடையை ஆரம்பித்து அதில் 4 பேர் தொழில் பண்ணி அதிலேருந்து நமக்கு வர்ற ஒரு வருமானம். இப்படி இதுதான் நமக்கு வந்து ஒரு முழுமையான சேமிப்பு. எந்த ஏஜாக இருந்தாலும் நிறைய பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க, வருஷக்கணக்காக கஷ்டப்பட்டிருப்பாங்க, சின்ன வயசுலேயே போயிருப்பாங்க, திரும்பி வருவாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க, திரும்ப போவாங்க, அடுத்து குழந்த திரும்பி போவாங்க, பெரிய பசங்களாக ஆவாங்க, திரும்பி போவாங்க, படிப்புக்காக ஓடுவாங்க, திரும்பி போவாங்க, மேரேஜுக்காக ஓடுவாங்க, திரும்பி போவாங்க, அந்த கடனுக்காக ஓடுவாங்க, திரும்பி போவாங்க, குறிப்பிட்ட ஏஜ் வந்துடும், திரும்பி வந்து உக்காந்துருவாங்க அதே இடத்துல. அவங்க அவ்வளோ காலம் அவ்வளோ சம்பாத்தியம் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ உழைச்சிருப்பாங்க. ஆனால் திருப்பி அவங்க அதே இடத்துல வந்து நிற்பாங்க. இதை நான் கண் கூடாக எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இதே இது அவங்களோட வருமானத்தை ஆனால் சேமிச்சிருப்பாங்க, நகை வச்சுருந்துருப்பாங்க, இடம் வச்சுருப்பாங்க. திருப்பி அதை விற்றுட்டு அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணுறதை விட அவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம இடத்த விற்றுட்டோமே, நம்ம நகையப்பெல்லாம் விற்றுட்டோமே அப்படின்னு தான் யோசிப்பாங்க. இதே நம்ம சம்பாதிக்கும் போதே மிச்சம் பண்ணுறோங்கிற அதே பேரில் நம்ம ஒவ்வொரு மாதமும் இன்வெஸ்ட் பண்ணி அதை ஒரு தொழிலாக, ஒரு சின்னதாக ஒரு ஆட்டு பண்ணை, ஒரு மாட்டு பண்ணை, அதாவது நம்ம சர்க்கிளில் என்ன கிடைக்குமோ, மீன் நிறைய கிடைக்கிது கடற்கரை ஏரியா, கருவாடு நிறைய கிடைக்குதுன்னா அதை வச்சு சின்னதாக ஒரு கம்பெனி, பூக்கள்லாம் நிறைய கிடைக்கிற ஏரியாவாக இருந்தால் அதை வச்சு ஒரு சின்ன ஒரு கடை. அதை நம்ம தான் உட்காந்து செய்யணும், ராத்திரி பகலாக கஷ்டப்படணும். நான் வெளிநாட்டில் இருக்கேன், இங்கே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு இல்லை. நீங்கள் வெளியில் இருந்தாலுமே, நீங்கள் ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருந்தாலுமே, சாரி, நீங்கள் ஒரு இடத்துல மாத சம்பளத்துக்கு வேலைக்கு இருந்தாலுமே சைட் பிஸ்னஸாக என்றைக்குமே, அதனால தான் சொல்லுவாங்க இல்லையா, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்னு. சாகிற வரைக்கும் அந்த கைத்தொழில் நமக்கு கை கொடுக்கும். அந்த மாதிரி நம்ம என்ன வேலை பார்த்தாலும், எவ்வளவு படிச்சிருந்தாலும், எவ்வளோ பெரிய வசதியாக இருந்தாலும், நம்ம மாத சேமிப்பு அப்படிங்கிறது திரும்பி அதை இன்வெஸ்ட் பண்ணி அந்த பணத்துலேருந்து நமக்கு வரக்கூடிய ஒரு வருமானமாக இருக்கிறது மட்டும்தான் முழுமையான ஒரு சேமிப்பு. நிறைய விஷயங்கள் அப்படி பண்ணலாம். தேங்காய் சர்க்கிள், தேங்காய் ஏரியாவில் உள்ளவங்கெல்லாம் ஒரு தேங்காய்க்கு ஒரு ரூபா லாபம் வச்சு பார்த்தா ஒரு 500 தேங்காய் அப்படியே கை மாற்றி விடலாம். ஒரு இடத்துல கிடைக்கிது அப்படின்னா அதை மொத்தமாக வாங்க போகிறோம். அது அப்படியே எங்கே தேவையோ, இப்போல்லாம் ட்ராவல்ஸுக்கு போக்குவரத்துக்கெலாம் வந்து சொல்லவே தேவையில்லை, அப்படியே மாற்றி விட்டு போயிடலாம். 500 தேங்காவா, ஒரு தேங்காய்க்கு ஒரு ரூபா வச்சா 500 ரூபா இருந்த இடத்துலேருந்தே சம்பாதிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய கால்நடைகள் உள்ள இடங்கள்ல பார்த்திங்கன்னா அந்த தீவனம் வாங்குறதுக்காக மெயினான இடத்துக்கு தான் போவாங்க. அவங்க தர்றதை விட ஒரு 5 ரூபா 10 ரூபா குறைய வச்சு பக்கத்துலேயே கிடைக்கிது அப்படின்னா நம்ம அந்த தீவன வியாபாரத்தை சூப்பராக பண்ணலாம். அதே மாதிரி பழங்கள், பழங்க, காய்கறிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல்காக வாங்கினா தான் நம்மளால் போய் போய் செலவு பண்ணணும். அதை சேல் பண்ணுறதுக்கு நிறைய கஷ்டப்படணும். ஒரு நாள் ஒரு ஆப்பிள் பெட்டி ஒரு 10 பேர் அப்படி ஒரு ஸ்டேட்டஸை வச்சு விட்டா போதும். வெளியில் கிலோ 200 ரூவாயா, நம்மள்ட்ட ஒரு 20 ரூபா குறைச்சா 180 ரூபா. கொஞ்ச நேரத்தில் சேல் பண்ணிடலாம். எது மார்க்கெட்டில் சீப்பாக கிடைக்குதோ, தக்காளியாக ஒரு நாள் ஒரு தக்காளி பெட்டி, ஒரு நாள் வெங்காயம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை என்றைக்குமே மாதம் நம்ம ஒரு 2000 சேமிக்கிறோம் அப்படின்னா அந்த சேமிப்பு அப்படியே தூக்கி நகையாக வாங்கினேன், இடமா வாங்கினேன், பணத்துக்காக சேமிக்கிறேன்னு இல்லாமல் அதை ஒரு தொழிலுக்காக அப்பப்போ இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்து அதிலேருந்து வர லாபம்ங்கிறது தான் தொழிலும் வளரும், நமக்கு லாபமும் அதிகமாகும். ஒரு சைடு பிஸ்னஸாக, பெர்மனண்ட் ஒரு தொழிலாக என்றைக்குமே நம்மளும் ஒரு தொழில் முனைவோராக நம்ம அப்படியே ஊர்ந்துக்கிட்டே இருக்கலாம். அதுதான் முழுமையான சேமிப்பும் கூட. இந்த வண்டிகள் அனுபவம் உள்ளவங்கள்லாம் நல்லா பழைய வண்டி, ரொம்ப பழசாக கோளாறாக உள்ள மாதிரியான வண்டிகளெல்லாம் வாங்கி அதை திரும்ப எல்லாம் வேலை பார்த்து அப்படியே சேல் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு பெரிய நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு தொழில். போங்க சிஸ்டர், கேட்குறதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக தான் இருக்குது, இதெல்லாம் மெனக்கெட்டு ரிஸ்க் எடுத்து இதெல்லாம் பண்ணணுமே அப்படின்னு தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. நானும் தான், என்னையும் தான் நானும் சொல்கிறேன். யோசித்து நிதானமாக நமக்கு தெரிஞ்ச, நமக்கு பிடிச்ச, நமக்கு எதில் ஆர்வமாக இருக்கிற, நம்ம சர்க்கிளில் என்ன கிடைக்கும், நம்மளால் என்ன முடியும், நம்மளால் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியும், நம்ம ஒரு வேலையை பார்த்துட்டு இதை பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு யோசித்து நிதானமாக ஒரு நல்ல ஒரு தொழிலை சூஸ் பண்ணுங்கள். நம்மளும் ஒரு முழுமையான சேமிப்பு அப்படிங்கிறதுல வந்து லைஃப்பை கொண்டுட்டு போவோம். அதுதான் முழுமையான சேமிப்பு. நம்ம எவ்வளோ சம்பாரித்தாலும் ஏதாவது ஒரு தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணி அதிலிருந்து வரக்கூடிய ஒரு வருமானம் அப்படிங்கிறது தான் சேமிப்பு. இதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு எந்தளவுக்கு நான் புரிகிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இன்றைக்கும் நிறைய சம்பாரித்தேன், அவ்வளவு வசதி வாய்ப்பாக இருந்தேன், ஆனால் இன்றைக்கி இப்போ அப்படியே கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில் அடிபட்டவங்க எத்தனையோ பேர் இன்னுமே இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க பண்ணின ஒரு சின்ன ஒரு பெரிய ஒரு தவறு அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு முழுமையான சேமிப்பு இல்லாதது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் காரணமாக இருக்கும். அவங்களும் நகை வாங்கியிருப்பாங்க, இடம் வாங்கியிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க, பசங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க, நிறைய நகை போட்டு செஞ்சு இது பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதுவுமே சேமிப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த சேமிப்பு முழுமையான ஒரு முறையில் முறையானதாக இருந்திருக்காது. இந்த மாதிரி தொழிலுக்காக நம்ம சேவ் பண்ணி அதிலேருந்து அவங்க சேவ் பண்ணியிருந்தாங்கன்னா மட்டும்தான் அது வந்து இன்றைக்கி அவங்கக்கிட்ட எப்போவுமே அழியாத ஒரு செல்வமாக, ஒரு சேமிப்பாக சரியாக அவங்கக்கிட்ட இருந்திருக்கும். வள்ளுவர் சொன்ன மாதிரி அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகம் இல்லை. இது 100க்கு 100% உண்மை. வசதி வாய்ப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த காலத்தில் எல்லாரும் எல்லா இடத்துலையும் எப்பேற்பட்டவங்களையுமே மதிப்பாங்க. அதனால் காசு பணம் அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். அதை எந்த அளவுக்கு முறை சேமித்து தேவையான முறையில் அதை நமக்கு தேவைக்கு பயன்படுத்தி தேவையான நேரத்தில் அது நமக்கு கிடைக்கிது பார்த்தீங்களா, அதுதான் முழுமையான ஒரு சேமிப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்த ரொம்ப நாளாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அதுக்கு இன்றைக்கி ஒரு வாய்ப்பும் நேரமும் கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஒரு ஹாப்பி. எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை, நான் ஃபாலோ பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் நீங்களும் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, செய்வீங்க. எனக்கு முன்னாடி அதெல்லாம் உங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் ஒரு சில பேருக்கு தெரியணும், தெரியாதவங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனலில் அதை நம்ம ஷேர் பண்ணுறோம். வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்பவே நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதே மாதிரி நம்ம போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோஸ் நிறைய பேர் பார்த்து சப்போர்ட் பண்ணுறீங்க, அவங்களுக்குமே ரொம்பவே thanks. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.